வாழ்க வளமுடன். இன்றைய நாள் ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபகிருது வருடம் மாசி மாதம் பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை பனிரெண்டு ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை ஐந்து முப்பது முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை, குளிகை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை, யமகண்டம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் ஆறு இருபத்தி எட்டு, கரணம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. திதி இன்று அதிகாலை மூன்று நாற்பத்தி ஒன்று வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. நட்சத்திரம் இன்று காலை பத்து எட்டு வரை சுவாதி, பின்பு விசாகம். யோகம் இன்று காலை ஆறு இருபத்தி ஏழு வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். சந்திராஷ்டமம் ரேவதி. மேஷராசி நேயர்களே, புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களின் ஆதரவுகள் அதிகமாகும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். வண்டி வாகன சேர்க்கைகள் உண்டாகும். வியாபாரத்தில் மற்ற ஊழியர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் நிம்மதியான நிலை கிடைக்கும். வேகமாக செயல்படுவீர்கள். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். அஸ்வினி தன்னம்பிக்கை கூடும். பரணி ஆதரவான நாள். கிருத்திகை வளர்ச்சிகள் ஏற்படும். ரிஷபராசி நேயர்களே, கௌரவங்கள் கூடும். பணியில் உள்ளவர்களுக்கு ஆதாயங்கள் அதிகமாகும். நெடு நாட்களாக இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். மேலதிகாரிகள் ஆர்வத்துடன் செயல்படுவீர் செயல்படுவார்கள். புதுவிதமான முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். செலவுகள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கிருத்திகை கௌரவங்கள் கூடும். ரோஹிணி தடைகள் விலகும். மிருகசிரீஷம் முன்னேற்றம் கிடைக்கும். மிதுன ராசி நேயர்களே, பேச்சு திறமையால் வருமானம் கூடும். நினைத்த காரியம் நிறைவேறும். மற்றவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். நட்பு வட்டாரத்தின் ஒத்துழைப்புகளும் கிடைக்கும். உத்தியோகத்தில் நிதானமாக செயல்படுவது நல்லது. பொறுமையுடன் செயல்பட்டால் மேன்மைகள் அதிகமாகும். சிக்கல்கள் விலகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மிருகசிரீஷம் ஆதரவுகள் கிடைக்கும். திருவாதிரை குழப்பங்கள் தீரும். புனர்பூசம் ஆர்வம் உண்டாகும். கடகராசி நேயர்களே, நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். தடைகள் விலகும். தேவையற்ற குழப்பங்கள் வந்து நீங்கும். சுற்று வட்டாரத்தில் கௌரவங்கள் கூடும்.
வியாபாரத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். வருமானம் அதிகமாகும். மென்மையான நிலை எதிலும் அமையும். லாபங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். புனர்பூசம் தடைகள் விலகும். பூசம் சந்தர்ப்பம் அதிகமாகும். ஆயில்யம் மென்மையான நாள். சிம்மராசி நேயர்களே, சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். பணியில் உள்ளவர்களுக்கு கௌரவங்கள் மேலோங்கும். பொறுமையுடன் செயல்படவும். மேலதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். எடுக்கும் முயற்சிகளில் முன்னேற்றம் உண்டாகும். நட்பு வட்டாரத்தின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். ஆர்வமான நிலை உருவாகும். முயற்சிகள் கைகூடும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மகம் பொறுமையுடன் செயல்படவும். பூரம் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்திரம் ஆர்வம் அதிகமாகும். கன்னிராசி நேயர்களே, அலைச்சல்களினால் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். வியாபாரத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றமும் கௌரவமும் கிடைக்கும். மனதளவில் நிம்மதி கிடைக்கும். அறிவுத்திறன் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திரம் சோர்வுகள் நீங்கும். ஹஸ்தம் நினைத்தது நிறைவேறும். சித்திரை தன்னம்பிக்கை அதிகமாகும். துலாம் ராசி நேயர்களே, தேகநலனில் முன்னேற்றம் ஏற்படும். எண்ணங்களின் போக்கில் மா மாற்றம் ஏற்படும். பேச்சுக்களில் கௌரவங்கள் கூடும். நிம்மதியான நிலை அமைய பெறுவீர்கள். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். மனதிற்கு பிடித்தவர்களினால் மாற்றங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் வளர்ச்சியான நிலை கிடைக்கும். பொருள் வரவுகள் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். சித்திரை உடல் அசதிகள் நீங்கும். சுவாதி யோசித்து செயல்படவும். விசாகம் அலைச்சல்கள் கூடும். விருச்சிகராசி நேயர்களே, லாபமான நிலை எதிலும் அமையும். சொந்த பந்தங்களுடன் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. ஆர்வமான நிலை உருவாகும். வியாபாரத்தில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். தேகநலன் சீராகும். உத்தியோகத்தில் முன்னேற்றம் ஏற்படும். நட்பு வட்டாரத்திடம் தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். விசாகம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். அனுஷம் அனுபவங்கள் கிடைக்கும். கேட்டை பேச்சுக்களை குறைக்கவும். தனுசு ராசி நேயர்களே, எதிர்பாராத காரியங்கள் கைகூடும். வயதானவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். சுற்று வட்டாரத்தில் கௌரவங்கள் கூடும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பணியில் கௌரவங்கள் கூடும். உத்தியோகத்தில் கடமைகள் அதிகமாகும். தேகநலன் சீராகும். மனதளவில் தன்னம்பிக்கை உண்டாகும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மூலம் நினைத்தது நிறைவேறும். பூராடம் ஆதாயங்கள் கூடும். உத்ராடம் தன்னம்பிக்கை ஏற்படும்.
மகர ராசி நேயர்களே, மனதளவில் இருந்து வந்த கவலைகள் நீங்கும். மனதிற்கு பிடித்தவர்களின் மூலம் மாற்றமான நிலை ஏற்படும். எதிர்பாராத கௌரவங்கள் கிடைக்கும். நெருக்கம் அதிகமாகும். உத்தியோகத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். அனுபவங்கள் கூடும். வெற்றிகள் உருவாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உத்ராடம் கவலைகள் தீரும். திருவோணம் கௌரவங்கள் மேலோங்கும். அவிட்டம் அனுகூலங்கள் உண்டாகும். கும்பராசி நேயர்களை, பண பரிவர்த்தனைகளில் யோசித்து செயல்படவும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் கவனம் தேவை. ஆசைகள் பூர்த்தியாகும். நிம்மதியான நிலை எதிலும் அமைய பெறுவீர்கள். மற்ற ஊழியர்களிடம் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அவிட்டம் யோசித்து செயல்படவும். சதயம் உதவிகள் கிடைக்கும். பூரட்டாதி கௌரவங்கள் அதிகமாகும். மீன ராசி நேயர்களே, புதுவிதமான அனுபவங்கள் உண்டாகும். வேகமாக செயல்படுவீர்கள். எதிலும் ஆர்வமான நிலை உருவாகும். குழந்தைகளிடம் பொறுமையுடன் செயல்படவும். தன்னம்பிக்கை கூடும். வியாபாரத்தில் வளமான நிலை கிடைக்கும். இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். எதிலும் யோசித்து செயல்படவும். பொறுமையுடன் செயல்படுவதன் மூலம் தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். பூரட்டாதி குழப்பங்கள் தீரும். உத்திரட்டாதி பொறுமையுடன் செயல்படவும். ரேவதி நம்பிக்கை அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.